உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த காலணி தைக்கும் தொழிலாளியை தனது டெல்லி இல்லத்திற்கு வரவழைத்து எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விருந்தளித்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் சுல்தான்பூரைச் சேர்ந்த காலணி தைக்கும் தொழிலாளி ராம்சந்த் என்பவர் சாலையோரம் காலணி தைக்கும் தொழிலில் ஈடுபட்டு வந்தார். கடந்த ஆண்டு ஜூலையில் சாலையோரம் இருந்த ராம்சந்த் என்பவரின் காலணி தைக்கும் கடைக்கு சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவருடன் கலந்துரையாடினார். இந்த சந்திப்பின் போது ராம்சந்துக்கு காலணி தயாரிக்கும் இயந்திரம் ஒன்றை ராகுல் காந்தி வழங்கியிருந்தார். அப்போது தனது கையால் உருவாக்கிய காலணிகளை ராகுல் காந்திக்கு ராம்சந்த் பரிசாக வழங்கினார். இந்த நிலையில் ராம்சந்த் மற்றும் அவரது குடும்பத்தினரை டெல்லிக்கு வரவழைத்து தனது இல்லத்தில் அவர்களுக்கு ராகுல் காந்தி விருந்தளித்து மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார். ராகுல் காந்தியை மீண்டும் நேரில் சந்தித்து உரையாட வேண்டும் என்ற எண்ணம் தற்போது நிறைவேறியுள்ளதாக காலணி தைக்கும் தொழிலாளி ராம்சந்த் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.